kamiyotha 's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறம் மாறாமல் மல்லி சட்னி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, வெரைட்டி ரைஸுக்கெலாம் நல்லா பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இந்த சட்னியை நம்ம சட்னி செய்து முடிச்சிடலாம். இந்த சட்னி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு சுத்தம் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு எட்டு பல் போல் பூண்டும் எடுத்துக்கோங்க. பூண்டோட மேல் தோலை நம்ம உரிக்க தேவையில்லை. அந்த சருகு போல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தோலை மட்டும் நீக்கிட்டு நம்ம அப்படியே சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்தால் போதுமானது. ரொம்ப கருகிற அளவுக்கு வதக்கிற வேண்டாம். அப்போ தான் நமக்கு மல்லி சட்னி கலர் மாறாமல் பச்சை கலர்லேயே கிடைக்கும். இப்போ இது கூடயே காரத்துக்கு நாலு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம வரமிளகாய் சேர்க்கக்கூடாது, பச்சை மிளகாய் தான் சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு சட்னி நல்லா க்ரீன் கலர்லேயே கிடைக்கும். தக்காளியை நல்லா வதங்குற அளவு வதக்கி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் நிறம் மாறாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் போல் தேங்காவை எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு துருவுன தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காவை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஏன்னா சட்னி அரைச்சதுக்கப்புறமா நம்ம சட்னியை கொதிக்க விட போகிறதில்ல. நம்ம தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால சட்னி வீணாக போக வாய்ப்பு இருக்குது. அதனால் தேங்காவை நல்லா வறுத்துட்டோன்னா சட்னி வீணாக போகாது. நம்ம காலையில் செஞ்சோம்னா ஈவினிங்கோ அல்லது நைட்டுக்கோ கூட இந்த சட்னியை நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போது தேங்காவை நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா ரெண்டு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளை நல்லா கழு அலசிட்டு பொடுசாக கட் பண்ணி இது போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேர்த்துருந்த கொத்தமல்லியோட கலர் மாறக்கூடாது. அந்த சூட்லேயே கொஞ்சம் வதங்கினா போதும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம இட்லி தோசை வெரைட்டி ரைஸுக்கு தான் இந்த இது சட்னி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதனால் உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இட்லி தோசை வெரைட்டி ரைஸ்லலாம் நமக்கு உப்பு இருக்கும். இதில் கம்மியான அளவு உப்பு சேர்த்தாலே போதுமானது. இப்போ அதை நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிய வச்சுக்கோங்க. கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு மூணு கொத்து அளவு கருவேப்பிலையை எடுத்து அதையும் நல்லா சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். சாப்பிடும்போது அந்த கருவேப்பிலையும் சேர்த்து சாப்பிட்டோன்னா நல்லா வாசனையாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மல்லி சட்னியையும் சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம சட்னியை சேர்த்துட்டு சட்னியை கொதிக்கலாம் விடலை. சே சட்னி சேர்த்ததுமே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம். ஏன்னா நமக்கு நிறம் மாறாமல் பச்சை கலர்லேயே இந்த மல்லி சட்னி கிடைக்கணும். அதுக்காக தான் இந்த ப்ராசஸ் நம்ம செய்தோம். இப்போ பாருங்கள், நான் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கிறேன். நிறம் மாறாமல் பச்சை கலர்லேயே நமக்கு கிடச்சிருக்கு. காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா தான் சேர்த்துருந்தோம். நீங்கள் காரம் நல்லா அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் ரெண்டு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இதே சட்னியை நம்ம சாதத்துக்கும் கூட பயன்படுத்தலாம். சாதத்துக்கும் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக புளி சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஏன்னா சாதத்தில் தொட்டு சாப்பிடும் போது புளி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். Thank you.